ஏப்பா இந்த மெசேஜ் எனக்கு மட்டும் அனுப்புனியா இல்லை எல்லாத்துக்குமே அனுப்பியிருக்கியா? எந்த மெசேஜப்பா சொல்ற? B H அப்துல் ஹமீது மரணிச்சிட்டாருன்னு மெசேஜ் அனுப்பியிருக்கியே. ஓ அதுவா? ஆமாப்பா, இந்த மெசேஜ் எனக்கு நிறைய பேர் ஃபார்வேர்ட் பண்ணியிருந்தாங்க. பாவம் அவர் மவுத்தாயிட்டாராமே, அதான் உனக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விட்டேன். ஏ இது ஃபேக்கான மெசேஜ், அவர் மவுத்தெல்லாம் ஒன்றும் ஆகல, அல்ஹம்துலில்லா அவர் உயிரோட நலமா தான் இருக்காரு. ஓ அப்படியா? ஆமா, நேத்து கூட அவரே வருத்தப்பட்டு வீடியோ பதிவு செஞ்சிருக்காரு. இதோட மூணாவது தடவையா அவர் மவுத்தாயிட்டாருன்னு செய்தி பரவிட்டு இருக்குது. ஒன்ன மாதிரி தான் நிறைய பேர் இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கும் நிறைய குரூப்ல இருந்து இந்த மெசேஜ் வந்துட்டு இருக்கு. ஓ அப்படியா? அப்ப இது உண்மை இல்லையா? உனக்கு ஒரு மெசேஜ் வந்தா அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிடுவியா? அது என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டியா? ஏ அது இல்லப்பா, நிறைய குரூப்ல இருந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. சரி உண்மையா இருக்குமோன்னு நினைச்சுதான் நானும் ஃபார்வர்ட் பண்ணி விட்டேன். இப்படிதான்ப்பா நம்ம நிறைய பேர் தப்பு பண்றோம். ஒரு மெசேஜ் நமக்கு வந்தா அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம அப்படியே நம்ம ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறோம். இதனால சமுதாயத்துல பல குழப்பங்கள் ஏற்படுதுல. இன்னைக்கு ஒரு மெசேஜ் ஆத்தென்டிக்கா இல்லை ஃபேக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சோர்சஸ் இருக்கு. ஆனா அதெல்லாம் நம்ம விட்டுட்டு அப்படியே நம்ம ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறது. இப்படி பொய்யான வதந்திகள்னால சமுதாயத்துல எத்தனை பிரச்சனைகள் ஏற்படுது. இதைத்தான் அல்லாஹ் குரான்ல தெளிவா சொல்றான். மூமீன்களே, உங்களிடம் யாராவது ஒரு செய்தி கொண்டு வந்தா அதை தீர விசாரித்து கொள்ளுங்கள். இல்லையேல் அறியாமையால் குற்றமற்ற ஒரு சமூகத்திற்கு நீங்கள் தீங்கு செய்து விடலாம். பின்னர் நீங்கள் செய்தவை பற்றி நீங்களே கவலைப்படுபவர்களாக ஆவீர்கள்ன்ட்டு அல்லாஹ் குரான்ல தெளிவா சொல்லியிருக்கான். இது ஒரு தனிப்பட்ட நபரோட விஷயம் அப்படிங்கிறதுனால அவரோட போச்சு. இதுவே ஒரு சமுதாய பிரச்சனையா இருந்திருந்தா இதனால நடக்கக்கூடிய பின்விளைவுகளுக்கு இந்த பொய்யான வதந்தியே ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கும்ல. அதனால இந்த பொய்யான வதந்தியை பரப்புனவங்களுக்கும் பாவம் போய் சேரும். அதனால எந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்றதா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்ணுப்பா. சரி ஆயிஷா, நான் பண்ண தப்பு தான், நான் உடனே இந்த மெசேஜை டெலீட் பண்ணிடுறேன். இனிமேல் எந்த ஒரு மெசேஜை ஷேர் பண்றதா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்றேன்.